குழந்தை பிறகுறதுக்கு ஒரு நாள் தான் இருந்துச்சு வயிற்றில் பிள்ளையுடன் இருந்த நிறை மாத கர்ப்பிணிக்கு நடந்த கொட்டூர சம்பவம் காதலித்து வீட்டை எதிர்த்து செய்த திருமணம் தான் முடிய வேண்டுமா என் பொண்டாட்டிக்கு ஏதோ ஆச்சு என்று பெற்றோருக்கு போனை போட்டு நாடகம் செய்த காதல் கணவன் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் நகரில் இருக்கக்கூடிய மதுரவாடா பகுதியை சேர்ந்த ஞானேஸ்வர ராவ் அப்படின்றவரு அனுஷா அப்படின்றவங்களை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெற்றோர்களோட எதிர்ப்பு மீறி காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டார் இந்த நிலையில் அனுஷா கர்ப்பமான நிலையில இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏழாவது மாதத்தில் வளைகாப்பு சடங்கையும் ஞானேஸ்வர் மிக சிறப்பாக நடத்தியதாக சொல்லப்படுது இந்த நிலையில தான் அனுஷாவோட உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு போன் செய்து ஞானேஸ்வரர் அனுஷாவுக்கு உடல்நிலை சரியில்லை சொல்லி அவங்கள உடனடியா வர சொன்னதா சொல்லப்படுது அனைவருமே அங்க விரைந்து சென்று அனுஷாவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க ஆனா அங்க அவங்கள பரிசோதனை செஞ்ச டாக்டர்கள் அனுஷா ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க இதையடுத்து சார் அவங்களோட காதல் கணவனான ஞானேஸ்வர பிடித்து விசாரணை பொழுது அவங்களுக்கு ஒரு நெஞ்சையே நொறுங்க வைக்கிற மாதிரியான அதிர்ச்சி தகவல் ஒன்னு கிடைச்சிருக்குது அதாவது பிரசவத்திற்கு இன்னும் இருபத்தி மணி நேரமே இருந்த சமயத்துல மனைவி கிட்ட சண்டை போட்டிருக்கிறதாகவும் வாக்குவாதம் இருவருக்கும் முற்றிய நிலையில ஞானேஸ்வர் மனைவி அனுஷாவோட கழுத்தை நெறித்து செய்ததாகவும் தெரிய வந்திருக்குது இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானேஸ்வரை கைது செய்து விசாரணையை நடத்திட்டு வராங்க